பெண்கள் ஜனாசா தொழுகை வைக்கலாமா எனக்கு தெரிந்த ஒருவர் அவருடைய தந்தைக்கு பெண்கள் மட்டும் இருக்கிற சபையில் தொழுகை நடத்தினார் அவருடைய சகோதரன் ஆண்களுக்கு தொழுகை நடத்தினார் இதுபோன்று செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதான்னு கேட்குறாங்க பொதுவாக தொழுகையின் சட்டத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு அடிப்படையான மிக முக்கியமான சட்டம் என்னவென்றால் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தொழுகை நடத்துவதை மார்க்கம் அனுமதிக்கவில்லை அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை ஒரு ஆண் இருக்கிற பொழுது அந்த ஆணுக்கு ஒரு பெண் அவர் எவ்வளவு பெரிய ஹாஃபில் ஹிஃபில் குரானை ஹிஃபில் செய்தவராக இருந்தாலும் அதிகமான சூறாக்களை மனனம் செய்திருந்தாலும் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தொழுகை நடத்த இயலாது அதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை அது அல்லாமல் சக பெண்களுக்கு ஒரு பெண் இமாமாக நின்று தொழுகை நடத்துவதற்கு மார்க்கத்திலே தடுப்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை பெண்கள் சபை குழுமி இருக்கிற பொழுது ஒரு பெண்ணுக்கு சக பெண்களுக்கு ஒரு பெண் இமாமாக தொழுகை நடத்தி கொள்ளலாம் இதே போன்று தான் ஜனாசா தொழுகையும் கூட ஜனாசா தொழுகையை பொறுத்தவரைக்கும் ஜனாசா தொழுகை என்பது இறுதியாக அந்த ஜனாசாவிற்காக கேட்கிற உளமாற கேட்கற பிரார்த்தனை குடும்பத்தார் அல்லது தந்தையை இழந்த மகள் சகோதரனை இழந்த சகோதரி இதுபோன்று பெண்ணாக இருப்பவர் கணவனை இழந்த மனைவி தன்னுடைய குடும்பத்தாருக்காக ஜனாசாவை வீடுகளில் வைத்தோ அல்லது சக பெண்களுக்கு ஒரு பெண் முன்னிலையில் இமாமாக நின்றோ தொழுகை வைப்பதை மார்க்கம் தடுக்கவில்லை ஜனாசா தொழுகையில் பெண்கள் கலந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம் பிரபல்யமான செய்தி தான் அல்லாகுவின் தூதர் காலத்திலே வாழ்ந்த நபித்தோழர் அபுதலஹா உம்மு சுலைம் அவர்களுடைய மகனார் உமைர் அவர்கள் இறந்து போன நேரத்தில் ரசூல்லா அந்த சிறுவனை பார்க்கறதுக்கு வர்றாங்க வரும்போது வீட்டிலேயே அவங்களுக்கு ஜனாசா துழுகை நடத்துகிறாங்க ரசூல்லா பின்னால் அபுதுல்லஹா ரலியல்லா அவர்கள் அதற்கு பின்னால் சுலைம் அவர்கள் நின்றார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம் ஒரு ஜனாசா தொழுகையில் பெண்கள் கலந்திருக்கிறார்கள் இன்றைக்கு பல ஊர்களில் மார்க்கத்தை சரியாக புரியாதவர்கள் அறியாதவர்கள் விளங்காதவர்கள் பெண்களுக்கு ஜனாசா தொழுகையே இல்லை என்று தடுப்பதை பார்க்கிறோம் இது அறியாமை பெண்கள் ஜனாசா தொழுகையில் கலந்திருக்கிறாங்க என்கிற செய்தியை பார்க்கிறோம் அதேபோன்று பெண்கள் ஜனாசா தொழுகையில் பங்கெடுப்பதை அல்லாஹுவின் தூதரவர்கள் காலத்தில் வாழ்ந்த அவர்களின் மனைவியர் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம் சஹி முஸ்லீமிலே பார்க்கிறோம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது செய்தி சாயிபன் அபிவக்காஸ் ரலி அல்லாவுங்க இறந்த பொழுது அவங்களுடைய ஜனாசாவை பள்ளிவாசலுக்கு கொண்டு வாங்க நாங்கள் அவருக்காக ஜனாசா தொலப்போகிறோம் அப்படின்னு ரசூசல்லா அலை செல்லம் அவர்களின் மனைவியர் ஆயிஷா அம்மையார் கேட்குறாங்க சாதுபன் அபி ரலி அலியல்லா அவர்கள் மரணித்த பொழுது ஜனாசா தொழுகையை பள்ளிக்கு கொண்டு வாங்க எங்கள் அறைக்கு அருகிலே வையுங்கள் உடனே அவரது உடல் சாதிர் அலி அல்லாவுடைய உடல் ரசூசல்லா அலை செல்லம் அவர்களின் மனைவியரின் அறைகளுக்கு அருகிலே கொண்டு வந்த பட்டது அவருக்காக அவர்கள் ஜனாசா தொழுகை வைத்தார்கள் ஜனாசா தொழுதார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறார் அப்போ சக பெண்களாக சேர்ந்து ஜனாசா தொழுகை தொழுதுள்ளார்கள் என்கிற செய்தி சகி முஸ்லீமிலே ஆதாரபூர்வமான செய்தியாக இருக்கிறது இது ஒரு மிகச்சிறந்த ஆதாரமாகவும் நமக்கு இருக்கிறது அப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுவின் அவர்கள் சொன்னதாக புகாரியில் ஆயிரத்தி இரநூத்தி எழுவத்தி எட்டாவது செய்தியில் இருக்கிறது பெண்கள் ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வதுக்கு தடுக்கப்படலை ஜனாசாவை பின்தொடர்ந்து பெண்களாகிய நாங்கள் செல்வதைத்தான் ரசூல்லா கண்டிச்சிருந்தாங்க அதை வன்மையாக கண்டிக்கல வராதிங்கன்னு சொன்னாங்க என்கிற செய்தியை பார்க்கிறோம் அப்போ ஐஷா ரதியல்லா அவர்கள் சொல்லுகிற மற்றொரு செய்தியில் ரசூசல்லா அலிசல்லம் அவர்கள் இதுபோன்று ஜனாசா தொழுகையை பள்ளிவாசலில் கொண்டு வந்து நடத்தியிருக்கிறார்கள் பெண்களாகிய நாங்களும் தொழுதி ஆனாலும் மக்களில் சிலர் குறை சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐஷார்லி தங்க ஆதாரத்தையும் காட்டுறாங்க பின் பைதா அவரது சகோதரர் சுகைல் அவர்களுக்காக ரெசுல்லா பள்ளிவாசல்ல ஜனாசா தொழுகை நடத்தியிருக்கிறாங்க தானே இவர்கள் ஏன் குறை சொல்கிறார்கள் அபி அபிவக்காஸ் அவர்களின் ஜனாசாவை பள்ளிக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லும்போது மக்கள் சில குறைகளை சொல்கிறாங்க அதுக்கு இந்த ஆதாரமாகவும் காட்டுறாங்க ஐசார்லி தங்க நம்மலாம் நாங்கள்லாம் தொழுது தானே சஹலிபின் பைலா அவர்களுக்காகவும் அவருடைய சகோதரர் சுகைலுக்காகவும் தொழுது இருக்கிறோம் தானே அவரையே நீங்கள் குறை சொல்கிறீங்க என்ற இல்லா அவர்கள் சொல்லுகிற செய்தியை பார்க்கிறோம் அப்போ ஜனாசா தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜனாசாவிற்கு வீட்டிலே தொலை வைக்கலாம் பள்ளியிலே தொலை வைக்கலாம் அல்லது ஒரு பத்து நபர்கள் இருபது நபர்கள் ஜனாசா முடிந்திருக்கு பிறகு வர்றாங்க வெளியூர்லேருந்து வர்றாங்க எங்கள் நாங்கள் தொழணும்னு ஆசைப்பட்றாங்க தாராளமாக அவர்கள் தொலை வைக்கலாம் ஒரு ஜனாசாவிற்கு எத்துணை ஜமாத்தாக கூட அல்லது தனியாக கூட தொழுகை நடத்தல அதுக்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை அல்லாவுடைய தூதர் மரணித்தருக்கு பிறகு வழக்கத்தில் உள்ளதான் நபித்தோழர்கள் செய்கிறாங்க ரசூல்லாவுக்கு ஒரு பெருங்கொண்ட கூட்டம் கூடி ஒரே ஜமாத்தாக ஜனாசா தொழுகை நடத்தலை அவரவர் வருகிறவரெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நபர்களாய் சேர்ந்து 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 ஜனாசா தொழுது விட்டு சென்று கொண்டே இருந்தார்கள் என்கிற செய்தியெல்லாம் பார்க்கிறோம் இது வழக்கத்திலே இருந்திருக்கிறார் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மரணித்த பொழுதும் நபி தோழர்கள் அதை செயல்முறைப்படுத்தியிருக்கிறார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம் அந்த அடிப்படையில் ஜனாசா தொழுகையை பெண்களாக சேர்ந்து வீடுகளில் தொழணும்னு அவர்கள் விரும்புகிறார்கள் பாவமன்னிப்பு கேட்க வேண்டுமென்று அவர்கள் ஆசைப்பட்டால் அவர்கள் தாராளமாய் தொழுது கொள்ளலாம் சக ஆண்களுக்கு தொழுகை தான் மார்க்கத்திலே தடுக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய ஒரு பெண் இமாமாக நின்று பல பெண்களுக்கு அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்தி கொள்வதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை மார்க்கம் தடுக்காத ஒன்றை நாம் தடுக்க இயலாது பொதுவான சட்டம்தான் ஆண்களுக்கு எப்படி சட்டமோ பெண்களுக்கும் அது போன்ற சட்டம்தான் சக ஆண்களுக்கு ஒரு பெண் அது ஜனாசா தொழுகையோ கடமையான தொழுகையோ அவர் இமாமாக நின்று தொழுகை நடத்த இயல மற்றபடி ஒரு பெண் இமாமாக நின்று பல பெண்களுக்கு அவர் ஜனாசா தொழுகை நடத்தி கொள்வதில் மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை என்பதை இந்த கேள்விக்கு பதிலாய் சொல்லிக்கொள்கிறோம் அல்லாஹா oh